மதுராந்தகம் நகரில் அதிமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகரில் அதிமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மதுராந்தகம் நகர கழக செயலாளர் KC. சரவணன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம் இவர்கள் கலந்து கொண்டு புத்தம்புது பானையில் பச்சரிசி வெல்லம் இவைகளை வைத்து பொங்கல் வைத்து சிறப்பாக சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மதுராந்தகம் நகர அதிமுக கட்சி நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசாக வேட்டி, சேலை, கரும்பு இவைகளை கட்சி நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மதுராந்தகம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கீதா கார்த்திகேயன், மதுராந்தகம் நகர அம்மா பேரவை செயலாளர் வழக்கறிஞர் MP Srinivasan, Chellapandian, மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் மற்றும் அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஃபேமிலியா வாங்கப்பா,
ஃபேமிலியா வரணுமா?
அவன் தூக்கி பிடிமா.
நாகராஜ் அவர்கள். மணிகண்டன் மேஸ்திரி ஐயனார் அவர்கள்.
குரூப்ல வந்துருவா கூட்ட.
ஜெயிலு துப்பாக்கி என்னத்த.